தமிழ்நாடு திராவிட மாடல் அரசு போல பயிர் காப்பீட்டு திட்டத்தை காரைக்கால் மாவட்டத்தில் நெல் கொள்முதல் நிலையம் கொண்டு வரப்படும் புதுச்சேரியிலும் விவசாய கூட்டுறவு சங்கங்கள் மூலம் விவசாயிகளுக்கு வட்டியில்லா கடன் வழங்கப்படும் கடற்கரை கிராமங்களில் தேவைப்படுகிற இடங்களில் மக்களுடைய பாதுகாப்புக்காக தூண்டில் முள்வளைவு அமைக்க ஒன்றிய அரசு மூலம் நடவடிக்கை எடுக்கப்படும் சேதராப்பட்டு கரசூர்ல முப்பது ஆண்டுகளுக்கு சிறப்பு பொருளாதார மண்டலத்துக்காக கையகப்படுத்தப்பட்டு செயல்படுத்தாமல் பயனற்று கிடக்கிற எட்நூறு ஏக்கர் நிலத்த பல்வேறு கூடிய புதிய சலுகைகள உருவாக்கப்பட்டு அதன் மூலம் பல்வேறு தொழிற்சாலைகள் நிறுவப்படும் தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி மூணு திமுக ஆட்சியில் விவசாயிகளுடைய நலனுக்காகவும் இளைஞர்களுடைய வேலைவாய்ப்புக்காக நிறுவப்பட்ட லிங்கா ரெட்டிப்பாளையம் கூட்டுறவு சர்க்கரை ஆலையும் திருவோனை கூட்டுறவு நூற்பாலையும் இன்றைய பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசால் மூடப்பட்டு கிடக்குது இது நவீனப்படுத்தி திறக்கப்படும் புதுச்சேரியில் பல்லாயிரம் தொழிலாளர்கள் குடும்பங்களுக்கு வாழ்வழிச்சு வந்த ஆங்கிலோ பிரெஞ்சு பஞ்சால பாரதி பஞ்சால சுதேசி பஞ்சால ஆகியவற்றை பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசு மூடி வச்சிருக்கிறத மீண்டும் திறந்து நவீனப்படுத்தி ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தர நடவடிக்கை எடுக்கப்படும் கடந்த காலங்களில் திட்டமிடப்பட்டு இன்றைய ஒன்றிய அரசால் கைவிடப்பட்ட சென்னை மாமல்லபுரம் புதுச்சேரி ரயில் பாதை திட்டமும் திண்டிவனம் புதுச்சேரி கடலூர் வழி ரயில் பாதை திட்டமும் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் காரைக்கால் பேரளம் அகில ரயில் பாதை திட்டம் விரைந்து முடிக்கப்பட்டு எர்ணாகுளம் மும்பை போன்ற பெருநகரங்களுக்கு மீண்டும் ரயில் சேவை தொடங்கப்படும் இவை அனைத்துக்கும் மேலாக புதுச்சேரி மாநிலத்தில் மூடப்பட்டுள்ள ரேஷன் கடைகளை மீண்டும் திறந்து பொது விநியோகத்துக்காக திட்டம் தொடர நடவடிக்கை எடுக்கப்படும் கை சின்னத்தில் வாக்களிக்கிறது மூலமா இத்திட்டங்களை செயல்படுத்தி தர எங்களுக்கு வாய்ப்பு தாங்கன்னு கேட்கிறேன் காங்கிரசும் திமுகவும் நாட்டில் நலன் கொண்டு அக்கறை கொண்டு வாக்குறுதிகள் அளித்து ரெண்டாயிரத்தி ஆறில் திமுக தேர்தல் அறிக்கை எப்படி கதாநாயகனாக இருந்துச்சோ அப்படி அன்னை சோனியா சகோதரர் ராகுல் காந்தி மதிப்பிற்குரிய மல்லிகார்ஜுன் கார்கே மதிப்பிற்குரிய பா சிதம்பரம் ஆகியோர் அளித்துள்ள காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை தான் இன்னைக்கு நாட்டை காக்க போகிற கதாநாயகன் இந்தியா கூட்டணி சார்பில் சமூக நீதியை காப்பாற்ற இடஒதுக்கீட்டை பாதுகாக்க மதச்சார்பை நிலைநாட்ட இந்திய ஜனநாயக நாடாக தொடர சபதம் எடுத்துள்ளோம் ஆனால் பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்வதை பார்க்கிறோம் ஒரு நாட்டோட பிரதமர் அதுவும் பத்தாண்டு காலம் ஆட்சி செய்த பிரதமர் என்ன பேசுகிறார் மதத்தின் பெயரால் பிரச்சாரம் செய்கிறார் சாதியின் பெயரால் பிரச்சாரம் செய்கிறார் ஆனால் ஒரு முறை கூட சமூக நிதியை பாதுகாப்பேன் என்றோ இடஒதுக்கீட்டை முழுமையாக செயல்படுத்தேன் என்றோ எங்கேயாவது மருந்துக்கு கூட சொல்லல ஒன்றிய அரசு பணிகளில் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவுக்கு இருபத்தி ஏழு விழுக்காட்ட இடஒதுக்கீட்டை முழுமையாக செயல்படுத்துவேன்னு எங்கேயாவது வாய் திறந்தாரா மக்களை ஏமாத்த நானும் பட்டியலின பழங்குடியின மக்களோட இடஒதுக்கீட்டை முழுமையா நிறைவேற்றுவேன்னு சொன்னாரா அதுவும் இல்லை சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெயோட விலை குறைஞ்ச போவோம் நாட்டு மக்களுக்கு டீசலை அதிக விலைக்கு வித்து லாபம் பார்த்ததுதான் பாஜக அரசு அதை லாபம் தொழிலா பார்க்க ஆரம்பிச்சாங்க உலக சந்தையில் விலை ஏறுனா இங்க விலையை கூட்டுறவங்க அங்க விலை குறைஞ்சா இங்கேயும் குறைக்கணுமா இல்லையா ஆனா மோடி அரசு குறைக்கல அது மட்டுமா உக்ரைன் ரஷ்யா போரின் போதும் ரஷ்யா கிட்ட இருந்து குறைஞ்ச விலைக்கு எரிபொருளை வாங்கினாங்க அதோட பயன் பொதுமக்களுக்கு போய் சேரல மோடி ஆட்சிக்கு வரும்போது நூத்தி பத்தொன்பது டாலராக இருந்த ஒரு பேரல் ஒரு கட்டத்தில் இருபத்தி மூணு டாலர் வரை சரிஞ்சுது ஆனா அந்த அளவு பெட்ரோல் டீசல் விலை மக்களுக்காக குறைக்கப்பட்டதா ஒரு சில கார்பரேட்டுகள் மட்டும்தான் பெரிய அளவில் பலனடைஞ்சாங்க கோடிக்கணக்கான மக்களுக்காக விலையை குறைக்காம ஒரு சிலர் மட்டும் லாபம் ஈட்டுனா போதும்னு ஆட்சி நடத்துற இந்த இறக்கமற்ற பாஜக ஆட்சியை அப்புறப்படுத்தணும் இந்த பத்தாண்டு கால மோடி ஆட்சியில் புதுச்சேரிக்கு இழைக்கப்பட்ட அனுபவிகள் தான் அதிகம் அதிகம் மின்சாரத்துறையை தனியாருக்கு தாரை வார்க்கிற சதித்திட்டம் திட்டப்பட்டு இருக்கு மின் ஊழியர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிடுச்சு கட்டணம் கேட்டாலே அடிக்குது புதுச்சேரியில் ஒவ்வொரு நாளும் துணை நிலை ஆளுநர் பேச்சு அந்த புதிய புதிதாக ஆளுநர்கள் வரவழைச்சு அரசியல் கூத்துக்களை அரங்கேற்றிக்கிட்டு இருக்காங்க கிரண்பேடி காமெடிகள் முடிஞ்ச பிறகு ஒருத்தர் வந்தார் சகோதரி தமிழ் வந்தாங்க புதுச்சேரியில் வந்து உட்கார்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டு அரசியல் பேசிக்கிட்டு இருந்தாங்க தேர்தல் வந்ததும் பாஜகவுக்கே திரும்பி போயிட்டாங்க புதுச்சேரி வரலாற்றில் ராஜ்நிவாஸ் வாசல்லையே முதலமைச்சராக இருந்த நாராயணசாமி அவர்கள் அமர்ந்து போராட்டம் நடத்தினார் இதுதான் புதுச்சேரிக்கு பாஜக செஞ்ச சாதனை இங்க வாக்கு கேட்டு வந்த பிரதமர் மோடி என்ன சொன்னாரு பெஸ்ட் புதுச்சேரி தொழில் சுற்றுலா கல்வி போன்றவற்றில் புதுச்சேரியை பெஸ்ட் சொன்னாரே செஞ்சாரா காங்கிரஸ் ரிப்போர்ட் கார்டு பத்தாண்டு கால பாஜக ஆட்சி ரிப்போர்ட் கார்டு எங்க ரிப்போர்ட் கார்டு வேண்டாம் நாங்க கேட்கறது ஒரிஜினல் ரிப்போர்ட் கார்டு நாராயணசாமி அவர்கள் கட்சி மேலிடத்தை கேட்டு நடக்கிறாருன்னு குறை சொன்னாங்க ஆனா இப்போ வேற கட்சியை சார்ந்த முதலமைச்சர் ரங்கசாமி தங்களோட பேச்சை கேட்க சொல்லி என்ன பாடுபடுத்துறாங்க ஆளுதான் உயரம் உயரம் ஆயிருந்து என்ன பிரோஜனம் உயரத்துக்கு தகுந்த அறிவு இருக்கணும் உயரத்துக்கு தகுந்த சுயமரியாதை இருக்கணும் அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த நாராயணசாமிக்கு போட்டியிட வாய்ப்பு ஏதோ ஆதங்கப்பட்டு யாரு ரங்கசாமி உங்க கூட்டணி இருக்கக்கூடிய எது பெரிய கட்சி ரங்கசாமியுடைய கட்சி புதுச்சேரியில் எத்தனை நாடாளுமன்ற தொகுதி இருக்கு ஒரே ஒரு தொகுதி அதுலேயும் பாஜக தான் போட்டிக்கிடுன்னு அவர் சொல்ல வச்சீங்க ரங்கசாமி கட்சி ஆரம்பிக்க காரணமே நமச்சிவாயம் தான் இப்போ அந்த நமச்சிவாயத்துக்கு ஓட்டு வர நிலையை ரங்கசாமிக்கு உருவாக்கி அந்த கட்சியை உங்க கண்ட்ரோல வச்சிருக்கிறது தான் ஜனநாயகமா உள்துறை அமைச்சரா சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தவரை தேர்தலில் நிறுத்தி இருக்கிறாங்க நமச்சிவாயம் எத்தனை கட்சி மாறி இருக்காருன்னு வாங்கி பார்த்தா எனக்கு தலை சுத்து எத்தனை கட்சி இருக்க கணக்கு போட்டு பார்த்தேன் தலை சுத்துது எனக்கு திமுகவில் இருந்த நமச்சிவாயம் மதிமுகவுக்கு தாவனார் மதிமுகவில் இருந்து தமாக தவனார் தமாக இருந்து புதுவை மாநில காங்கிரசுக்கு தவனார் புதுவை மாநில காங்கிரஸ் இருந்து மீண்டும் தமாக தவனார் தமாக இருந்து காங்கிரசுக்கு தவனார் காங்கிரஸ் இருந்து பாஜகவுக்கு தவனார் இன்னும் ரெண்டு மாசம் கழிச்சு நான் வந்தா அவர் எந்த கட்சியில் யாமரியன் பராபரம் அத நம சிவாயத்துக்கு தெரியாது பாஜக புதுச்சேரி அடைந்த நன்மை என்ன நான் ஆட்சிக்கு வந்தா ஒரு மீனவர் கூட தாக்கப்பட மாட்டார் கைது செய்யப்பட மாட்டார் வீராவேசமாக பேசினார் மோடி பிரதமர் மோடி ஆனா இலங்கை கடற்படையாள காரைக்கால் மீனவர்கள் கைது தடுத்தாரா படகுகள் பறிமுதல் செய்யப்படுவதை தடுக்க முடிஞ்சுதான் அவர் விஸ்வகுரு அல்ல மௌனகுரு அது மட்டுமல்ல பாஜக கூட்டணி ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சிடுச்சு அதற்கு சமீபத்தை எடுத்துக்காட்டு விளையாடி கொண்டிருந்த சிறுமி கட்டு கூட்டு பாலியல் ஆர்த்தியா ஆர்த்தி சிறுமி ஆர்த்தி கூட்டு பாலியல் வன்முறைக்கு ஆளாகி கொலை செய்யப்பட்ட படுபாதக செயல் நாடேந்த செய்தியை கேட்டு அதிர்ச்சி அடைந்தது பாஜக கூட்டணி ஆட்சியில் பெண் குழந்தைகளுக்கே பாதுகாப்பு இல்லாத சூழல் தான் நிலவுது இந்தியா முழுக்க பெண்கள் மற்றும் பெண்களுடைய பாதுகாப்பு பாஜக ஆட்சியில் கேள்விக்குறியா இருக்கு ரங்கசாமி அவர்களை டம்மியாக உட்கார வச்சுட்டு பாஜக பம்மாத்து ஆட்சியை இங்க நடத்திக்கிட்டு இருக்கு புதுச்சேரிக்கு ஒரு சட்டமன்றம் கட்டுகிற உரிமை கூட கிடையாது புதுச்சேரி ரேஷன் கடைகள் இருக்கா ஏழைகளை அடிச்சிருக்கு வெங்கசாமி தலைமையிலான என்ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி ஆட்சி பட்டியலில் இணைத்து மக்களுக்கான சிறப்பு கூறு நிதி அவங்களுக்காக உண்மையாகவே சொல்லப்பட்டிருக்கா செலவிடப்பட்டிருக்கா பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்கள் இங்கே மூடப்பட்டிருக்கு கூட்டுறவு மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள் வேலை செஞ்ச ஊழியர்களோட குடும்பங்கள் நடு ரோட்டில் வந்துட்டாங்க தேர்தல் வந்தாதான் ரங்கசாமிக்கு மாநில அந்தஸ்து ஞானோதயம் வரும் கடந்த மூன்று ஆண்டுகளாக அதுக்காக என்ன நடவடிக்கை எடுத்தாங்க ஒன்றியத்திலையும் மாநிலத்திலையும் ஒரே கட்சி ஒரே கூட்டணி கட்சிகள் ஆட்சிக்கு வந்தா தேனாரும் பாலாரும் ஓடுன்னு சொன்னாங்கள புதுச்சேரியில் ஓடிச்சா